Hello friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான கலரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இந்த வாரத்தில் வந்திருக்கு. ஸோ அதை விட்டு இல்லாமல் நம்மக்கிட்ட இந்த வாரத்தில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜென் எஸ்டிலோ. ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி. ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான், 1,35,000 வருது. 2008 மாடல். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டியை 5 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் இதெல்லாம் பார்த்துடலாம். மைனராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் டச்சப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வண்டியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடி லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. பெரிய அடி டென்ட்டுன்னு எதுவும் இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். 4 பவர் விண்டோ வந்துடும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஜென் எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டில் வந்து நல்லா லக்ஸுரியாக இருக்கும். சீட் கவர்ஸு. ஸோ வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ வந்துடுது. ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியரும் காமிச்சிட்றேன். இதோட அவுட்லுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் ரெண்டு வண்டி பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய ஆடியோ டென்ட்டு எதுவும் இல்லை. இந்த வண்டியில் பாருங்க, ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வந்துடுது. So leather seats, seat cover பாருங்கள். ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே சேம் கேட்டகரி வண்டி தான். ரெண்டு பவர் விண்டோ, ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸு, அது பவர் ஸ்டியரிங் வந்துடுது. லெதர் சீட் போட்டிருக்காங்க. ஸோ பேக்கில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் விண்டோ வந்துடும். ஸோ 2008 மாடல், பியூர் பெட்ரோல் வண்டி, எல்பிஜி எதுவும் கனெக்ட் பண்ணல. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,35,000 வருது. நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க 5 வருஷத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எஃப்சி 28 வரைக்கும் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% பக்கம் உங்களுக்கு இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ இது இல்லாமல் நம்மள்ட்ட என்னென்ன வண்டி இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிகா இருக்குது, பெட்ரோலு, 2008 மாடல், எஃப்சி 28 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 75,000 மட்டும்தான். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி, 75,000 வருது. 2008 மாடல் பெட்ரோல். ஹுண்டாய் வெர்னா 2008 மாடல் தான், எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. சேம் அதே கேட்டகரி வண்டி தான். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ இதெல்லாம் வந்துடுது. ஸோ 1,65,000 வருது. நெகோசியேட் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா பேசி எடுத்துக்கலாம். ஒரு touch screen audio system, AC எல்லாமே இருக்குது. ஹுண்டாய் i10 2009 model, FC insurance போட்டு கொடுத்து 1,65,000 கேட்குறாங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. ஹோண்டாவில் அக்கார்டு. ஸோ 2008 மாடல், பியூர் பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக் கியர். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,45,000 வருது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், உங்களுக்கு alloys wheel, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும். லெதர் சீட்ஸ் முதற்கொண்டு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,45,000 வருது. ரெனால்டு ஃப்ளூயன்ஸ் 2011 மாடல், டீசல் வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி. என்ஜின் வந்து தெளிவாக இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,25,000 வருது. வண்டி நல்ல ஒரு ப்ரீமியம் டைப்பு, நல்ல ஒரு லென்த்தியான வண்டி கூட. ஸோ வண்டியோட ப்ரைஸு 2,25,000 வருது. நெகோசியேட் ப்ரைஸ் தான். டாடா சுமோ கிராண்டு 2010 மாடல், டீசல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,55,000 வருது. 2010 மாடல் டீசல் வண்டி. ஒரு 8 சீட்டர் வண்டிங்க, 1,55,000. Chevrolet beat 2012 model. So FC கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,15,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டி 2006 மாடல். பேப்பர்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி. 1,55,000 வருது. ஃபியட் புண்டோ 2010 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கணும். போட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் சேர்த்து கேட்குறாங்க. இருக்கிற ஆஸ் யூஷுவல் கண்டிஷன் 1,45,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஃபோர்ட் ஃபியஸ்டா பெட்ரோல் வண்டி, 2006 மாடல். எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. Power steering, power window, leather seats, AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,45,000 வருது. ஃபோர்ட் ஃபியஸ்டாவில் டீசலு 2006 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி. நல்ல மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பர் வண்டின்னு சொல்லலாம். ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,45,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சொனாட்டா, ஹுண்டாய் சொனாட்டா 2006 மாடல். உங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது இந்த வருஷத்துலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 4.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏசி முதற்கொண்டு நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி 1,65,000 வருது. எல்லாமே கரண்ட்டு, டீசல் வண்டியும் கூட இது. ஃபியட் லினியா 2009 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. அலாய்ஸ் வீல் வந்துடுது, லெதர் சீட்ஸு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. ஸோ வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,65,000 வருது. குவாட்ராஜெட் இன்ஜினு, டீசல் வண்டி. டாடா இண்டிகோ 2006 மாடல், பெட்ரோல் வண்டி. எஃப்சி 26 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. 85,000 வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த வாரம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, என்னென்ன வண்டி வந்துச்சுன்றதை பார்த்துருப்போம். ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.